US, UK, Canada மாதிரியான நாடுகள்ல மற்ற நாடுல இருந்து அந்த நாடுகள்ல வந்து தங்கியிருக்கவங்க மேல அவங்களோட குடியுரிமைக்கு ஆபத்து விளைவிக்கிற நிறைய நடவடிக்கைகளை சமீப காலத்துல பார்க்க முடியுது. இதன் தொடர்ச்சியா குவைத் நாட்டிலையும் இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 37,000 பேருக்கிட்ட ஒரே இரவுல குடியுரிமை பறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதுல பெரும்பாலானவங்க பெண்களா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருமணம் மாதிரியான விஷயங்கள் மூலமா யாருக்கெல்லாம் குடியுரிமை கிடைச்சிருக்கோ அவங்களோட குடியுரிமை எல்லாத்தையுமே ரத்து பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாயிருக்கு. முக்கியமா குவைத்துல இந்த மாதிரியான நடவடிக்கை ஏன் ஏற்பட்டிருக்கு, இதுக்கு என்ன காரணம், யாரெல்லாம் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதிகமான அளவுல பெண்கள் தான் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். குவைத்தை பொறுத்த வரைக்கும் மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு கண்ட்ரியா பார்க்கப்படுது. எண்ணெய் வளம் மிக்க ஒரு நாடா இது இருந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில அந்த நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகையே 50 லட்சத்துக்கும் கீழே தான் இருக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில மற்ற நாடுகள்ல இருந்து புலம்பெயர்ந்து குவைத்ல போய் செட்டில் ஆனவங்களோட எண்ணிக்கையும் ஜாஸ்தியா இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் கடந்த 2023ல அமீர் ஷேக் மெஷல் அல் அஹமத் அப்படிங்கிறவரு குவைத்ல ஆட்சி அமைக்கிறாரு. இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாவே பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்துட்டு வர ஆரம்பிக்கிறாரு. இவரோட நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, குவைத் நாடு முழுக்க முழுக்க அதோட பூர்வக்குடி மக்களுக்கு தான் சொந்தமானது. புலம்பெயர்ந்து வந்தவங்க இங்க குடியுரிமை பெற்றிருந்தாலும் கூட அவங்க எல்லாத்தையுமே குவைத்ல இருந்து வெளியேற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் தன்னோட ஆட்சியவே தொடர்றாரு. அவருடைய இந்த நிலைப்பாட்டின் எதிரொலியா தான் இப்போ குடியுரிமை நிறைய பேருக்கு மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். குவைத்தோட பூர்வக்குடி மக்கள் அவங்களோட ரத்த உறவு கொண்டவங்க மட்டும்தான் குவைத்தோட சிட்டிசன்ஷிப் வச்சிருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இவரோட நோக்கமா இருக்கு. அதனாலதான் திருமணம் உள்ளிட்ட ரத்த சம்பந்தம் இல்லாத மற்ற வழிகள் மூலமா யாராவது குவைத்தோட சிட்டிசன்ஷிப் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த சிட்டிசன்ஷிப்பை ரத்து பண்றதா இப்ப அறிவிச்சிருக்காரு. இந்த நடவடிக்கையின் மூலமா குவைத்தினுடைய அடையாளத்தை மறுசீரமைப்பு செய்ய போறதாகவும் வாக்காளர்களினுடைய எண்ணிக்கையை கணிசமா குறைக்க போறதாகவும் அவரு தெரிவிச்சிருக்காரு. இந்த குடியுரிமையை பறிக்கப்பட்டது மட்டும்தான் இவர் எடுக்கிறாரா அப்படின்னு கேட்டா இல்ல, இன்னும் நிறைய நடவடிக்கைகளை மக்களுக்கு எதிராக அவர் எடுத்திருக்காரு. அதுல முக்கியமானது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு பதவியேற்று சில மாதங்கள்லயே குவைத்ல இருந்த நாடாளுமன்றத்தை கலைக்கிறதா அறிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு சில விதிமுறைகளை தற்காலிகமா நிறுத்தி வைக்கிறதாகவும் சொல்லியிருந்தாரு. சோ இது எல்லாமே அந்த நாட்டுல இருக்கிற மக்களை பெரிய அளவுக்கு ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த மாதிரியான தொடர் நடவடிக்கைகள்ல ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருந்த குவைத் அரசாங்கம் தான் இப்போ பெருவாரியான குவைத் மக்களின் சிட்டிசன்ஷிப்பை ரத்து பண்ணிருக்காங்க. இதனால பாதிக்கப்பட்ட லாமா அப்படிங்கிற ஒரு பெண்மணி என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, திருமண உறவு மூலமா தான் எனக்கு குவைத் சிட்டிசன்ஷிப் கிடைச்சது. அதாவது அவங்க குவைத்ல இருக்கக்கூடிய ஒரு நபரை திருமணம் செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் அவங்க குவைத்ல வேலை செஞ்சிருக்காங்க.
இந்த சூழ்நிலையில திடீர்னு அவங்க அவங்களோட கிரெடிட் கார்டை பயன்படுத்தி ஏதோ பொருட்கள் வாங்குறதுக்காக போயிருக்காங்க. அப்போ அவங்களோட கார்டு பிளாக் ஆயிருக்கு, அதை பயன்படுத்த முடியாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. என்ன காரணம், ஏன் கார்டு பிளாக் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போதுதான் தெரிஞ்சிருக்கு அவங்களோட குடியுரிமை ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு. இவங்களுக்கு மட்டும் இல்ல, இதே மாதிரி பல்லாயிரக்கணக்கான பெண்களும் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த திருமணம் மூலமா அவங்களுக்கு கிடைச்ச குடியுரிமை ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இவங்க தெரிவிச்சிருக்காங்க. 20 வருஷமா குவைத் தான் என்னோட நாடு அப்படின்னு நினைச்சு நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இந்த ஒரு தகவல் என்ன ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னு அவங்க பதிவிட்டிருக்காங்க. மொத்தமா 37,000 பேர்கிட்ட அவங்களோட குடியுரிமையை இழந்திருக்காங்க அப்படின்னும் அதுல 26,000 பேர் பெண்கள் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இதனால மற்ற நாடுகள்ல இருந்து குவைத்துக்கு புலம்பெயர்ந்து போய் அந்த நாட்டினுடைய குடியுரிமை வாங்கியிருக்கிற பல மக்களுமே ரொம்ப கலக்கத்துக்குள்ளாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி குவைத்ல இப்படி நடந்ததே இல்லையான்னு கேட்டா சில முறைகள்ல நடந்திருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு 37,000 பேரோட குடியுரிமை ஒரே இரவுல ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மேசிவான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இப்பதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பல பெண்களும் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அங்க இருக்கிற மத்த நாட்டு மக்களினுடைய குடியுரிமை, குறிப்பா பெண்களினுடைய நிலைமை ஒரு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.